வளைகாப்பு விழாவானது கர்ப்பிணி பெண்களுக்காக கொண்டாடப்படக்கூடிய விழா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். கர்ப்ப காலத்துல நிறைய சம்பிரதாயங்களும் அதை சார்ந்த கொண்டாட்டங்களும் நடைபெறும். முதல் முறையா கருவுற்ற பெண்களுக்கு ஐந்தாம் மாதம், ஏழாம் மாதம், ஒன்பதாம் மாதம் ஆகிய காலங்கள்ல ஏதாவது ஒன்றுல நிகழ்த்தப்படுவதுதான் வளைகாப்பு. வளர்புறையில நாள் பார்த்து அதிகாலையில தட்டுக்கல்ல வளையல்கள், பூ மற்றும் மங்கள பொருட்கள்லாம் வச்சு பின்னாடி கருவுற்ற பெண்ணை நாற்காலியில அமர வைப்பாங்க. பெண்ணுக்கு வளையல் அணிவிக்கிறதுக்கு முன்னாடி வேப்பிலையில காப்பு போல செஞ்சு முதல்ல கைகள்ல போடுவாங்க. பின்னாடி பெண்ணினுடைய கூந்தலுக்கு மல்லிகை அப்படி இல்லைன்னா முல்லைப்பூ சூடுவாங்க. பின்னாடி ஒவ்வொரு பெண்ணாக வந்து கருவுற்ற பெண்ணுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு வளையல் அணிவிச்சு மலர் தூவி வாழ்த்துவாங்க. திருமணமாகி கருவுறாத பெண் ஒருத்திக்கு துணை காப்பு போடுவாங்க. பெண்ணினுடைய ஒரு கையில இரட்டை படையிலையும் மற்றொரு கையில ஒற்றை படையிலும் வளையல்கள் அணிவிப்பாங்களாம். இறுதியா அனைவருக்கும் ஐந்து அப்படி இல்லைன்னா ஒன்பது வகையான சாதம் பரிமாறுவாங்க. இது வளைகாப்பு செய்யக்கூடிய சம்பிரதாயம். சரி, இந்த வளைகாப்பு செய்வது ஏன்? கருவுற்ற பெண் எந்த ஒரு சிரமமும் இல்லாம மனமகிழ்ச்சியோட குழந்தைய பெற்றெடுப்பதற்காக மேற்கொள்ளப்படக்கூடிய முக்கியமான சடங்கு தான் வளைகாப்பு. கர்ப்பிணி பெண்களுக்கு வளையல்கள் போடுவதனுடைய மூலமா எளிதா பிரசவம் ஆகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். தாயினுடைய கையில அணியப்பெற்ற கண்ணாடி வளையல்களுடைய ஒளி குழந்தையினுடைய நரம்பு மண்டலத்தினுடைய வளர்ச்சியை தூண்டுவதாக அமைஞ்சு குழந்தைக்கு பாதுகாப்பான உணர்வையும் நல்ல மனநிலையும் தருமா. வளைகாப்புல எல்லோரும் குழந்தையையும் தாயையும் வாழ்த்துவதால பெண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய பயம் குறைஞ்சு மிகவும் சந்தோஷமும் மனதைரியத்தோடையும் இருப்பாங்களாம். கர்ப்பிணிகள் படுக்கும்போது வளையல் அணிந்த கைகளை தன்னுடைய வயிற்றின் மீதே வச்சுக்குவாங்க. அந்த ஓசையை கருவுல இருக்கக்கூடிய குழந்தை கேட்டு கேட்டு தன்னுடைய தாயை அடையாளம் காணுமா. மானசீகமா வயிற்று சிசுவுக்கு மனமும் சிந்தனையும் இருக்கு அப்படின்றது இன்றைய விஞ்ஞானிகளோட கருத்து. கர்ப்பிணிகளை திட்டவோ கஷ்டப்படுத்தவோ கூடாது அப்படின்னு சொல்றதுக்கும் காரணம் இருக்கு. அவர்களோட வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறைபாடு இல்லாம பிறக்க வேண்டும் அப்படின்ற காண்டி தான் அது சொல்லப்படுது. தாயினுடைய மனம் சந்தோஷத்தோட இருந்தாதான் குழந்தையும் ஆரோக்கியத்தோட பிறக்கும் அப்படின்ற காரணத்துக்காக தான் சீமந்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வளைகாப்பு நடத்தப்படுது.